எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு வரலட்சுமி விரதம் என்று சொல்லக்கூடிய நன்னாள் வருகிறது. வருகின்ற என்று சொன்னாலே, வரமகாலட்சுமி என்று சொன்னாலே வாழ்க்கையிலே வளம் வந்துவிடும். நாம் வேண்டுவதை விட அதிகமாக தரக்கூடியவள் மகாலட்சுமி. உணவுகளில் உங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி தகுந்த ஆலோசனையுடன் சாப்பிடுங்கள், ஒரு தப்பும் கிடையாது. ஏதோ பழ வகைகள், ஏதோ தண்ணீர். ஏன்னா இதை திருமூலப்பெருமான் சொல்லியிருப்பார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு. நம்ம உடம்பை வருத்திக்கிட்டு எந்த ஒரு விரதமும் தேவையில்லை. எந்த வீட்டுல நீரை பாதுகாக்கிறார்களோ, நீரை சேமித்து பராமரிக்கிறார்களோ அங்கே செல்வம் சேரும் என்பது விதி. ஒரு பெரிய அரசியல்வாதிகள், சினிமா நடிகர்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கையில் ஒரு சின்ன தண்ணி பாட்டில் இருக்கும். ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு அவர்கள் ஜோதிடர்கள் சொல்லியிருப்பார்கள் அல்லது இவர்களே அறிந்திருப்பார்கள், எங்கெல்லாம் நீர் இருக்கிறதோ அங்கே.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஐயா, வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம்னாலே வந்துட்டு எல்லாருமே பெரும்பாலானவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த கலசம் இதெல்லாம் வச்சு கும்பிடுறாங்க. ஒருவேளை இந்த கலசம் இதெல்லாம் வச்சு கும்பிட முடியாதவங்க சிம்பிளா எப்படி வழிபாடு நடத்தலாம்?
மிக அருமையான கேள்விம்மா. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு வரலட்சுமி விரதம் என்று சொல்லக்கூடிய நன்னாள் வருகிறது. எட்டு என்று சொன்னாலே இன்ஃபினிட்டியை குறிக்கக்கூடியது. ஆதியும் அந்தமும் இல்லாத அனாதியான அந்த மகாலட்சுமியின் பேரொரு கருணை நம் வாழ்க்கையிலே வர வேண்டும் என்பதற்காக மனதார வழிபடக்கூடிய ஒரு நன்னாள். எனினும் நவீன காலகட்டங்களிலே நம்மால், நாம் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், காலையில் ஆஃபீஸ் எட்டு மணிக்கு போயிட்டோம், ராத்திரி ஒரு ஏழு மணி எட்டு மணி ஆகுது, இல்லை அப்படின்னா ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கு. எங்களால் ஒரு பெரிய அளவிலே பூஜைகளை எடுத்து செல்ல முடியவில்லை. எனினும் எங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே வழிபாட்டினை செய்ய வேண்டும், வாழ்க்கையிலே ஒரு நன்மைகள் ஏற்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சகோதரிகளும் தாய்மார்களும் அநேகர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பார்கள். வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான வழிபாட்டு முறைகள் Rani Online நேயர்களுக்கு ஒரு பெரும் பயனை தரும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதுவும் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்து பாரம்பரியமாக என் குருநாதர் அவ்வப்போது சொல்லிய கருத்துக்கள். எனவே நவீன காலத்துல நானே ஏதோ சொல்ற மாதிரியெல்லாம் கிடையாது.
பலர் இப்பொழுது வெளிநாட்டிலே தான் இருக்கிறார்கள். இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களால ஒரு கும்பத்தை வாங்கி ஒரு அரிசியை பரப்பி மேலே ஒரு தேங்காயை வைத்து அம்மனின் திருவுருவை வைத்து வழிபடக்கூடிய சூழல் அமைவது கிடையாது.
கரெக்ட்.
சிலரோ என்ன பண்றாங்க அப்படின்னா, நாலஞ்சு நண்பர்கள் ஒரு வேலைக்கு போவாங்க, ஒரு ஜாயிண்டா ஒரு இடத்துல தங்குவாங்க. தனக்குன்னு தனியாக ஒரு வழிபாட்டு அறையை கூட எதிர்பார்க்க முடியாது. கல்லூரியில் படிக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க, அதே மாதிரி அவங்க வீட்டில் மாணவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்சஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு சகோதரிகள் விரும்புவாங்க. முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டியது, மகாலட்சுமி என்றால் என்ன? எந்த ஒரு செயலை எடுத்தாலும் பணத்தை தண்ணீர் போல செலவு செய்யாத அப்படின்னு தான் நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு போனாலே வாஸ்து தோஷம் இருக்கான்னு எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, எங்கேயாவது தண்ணி லீக்கேஜ் இருக்கா அப்படின்னா முதல்ல பார்ப்பாங்க. அதே போல நாம் செல்கின்றோம், ஒரு வீட்டுக்கு போனவொடனே தண்ணியை கொண்டு வான்னு கேட்போம். பழங்காலத்துல கிராமங்கள்ல அவங்க எந்த அளவு அந்த தண்ணீரை கொண்டு வருகிறார்கள்னு பார்ப்பாங்க. ஓரளவு சிக்கனமா கொண்டு வந்தா இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏற்ற வகையிலே உண்டுன்னு பழங்காலங்களிலே தீர்மானிப்பார்கள். நீரின்றி அமையாது உலகு என்பதே நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த உடம்பே ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேல் நீரால் ஆனதுதான். உலகமும் நீரால் ஆனதுதான். முதன் முதலிலே மனிதன் செல்வத்தை எவ்வாறு சேர்த்திருக்கிறான்? ஒரு பானையை உருவாக்குறான். அந்த பானையில நீரையோ அரிசியையோ வைத்திருப்பான். அதுதான் உலகத்தோட முதல் பேங்க்கு, உலகத்தோட முதல் லாக்கர். அப்பொழுது கும்பம் என்று சொல்லக்கூடிய ராசி அந்த பானையை குறிக்கக்கூடியது. அதனாலதான் அது லாபஸ்தானம் அப்படின்னா. இரண்டாம் இடம் ரிஷபத்திலே சுக்கிரனுடைய வீடு, அங்கே சந்திரன் உச்சம் பெறும். அப்படின்னா நீர் உச்சம் பெறும். எந்த வீட்டுல நீரை பாதுகாக்கிறார்களோ, நீரை சேமித்து பராமரிக்கிறார்களோ அங்கே செல்வம் சேரும் என்பது விதி. ரொம்ப பெரிய கோடீஸ்வரன் எல்லாம் பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு எப்பவுமே ஒரு தண்ணி பாட்டில கூட கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு பெரிய அரசியல்வாதிகள், சினிமா நடிகர்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கையில் ஒரு சின்ன தண்ணி பாட்டில் இருக்கும். ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு அவர்கள் ஜோதிடர்கள் சொல்லியிருப்பார்கள் அல்லது இவர்களே அறிந்திருப்பார்கள், எங்கெல்லாம் நீர் இருக்கிறதோ அங்கே ஒரு செழுமை இருந்து கொண்டேதான் இருக்கும். பெரிய பங்களாக்கு போவீங்க, வெளியில ஒரு நீர் ஊற்று மாதிரி இருக்கும். நாம் என்ன செய்யலாம், ஒரு சிறிய தண்ணீர் பாட்டில வாங்கி இப்படி வச்சிருப்போம் வீட்டில் எல்லாரும். அன்று வரலட்சுமி விரதம்னே கிடையாது, இது எல்லா நாட்கள்லையுமே இப்படி ஒரு நீர் பாட்டில் வச்சிருக்கீங்க இல்லையா, இந்த தண்ணீரை வேண்டி வணங்கி, அம்மா ஏதேனும் நீருக்கு நான் ஏதான குற்றம் பண்ணியிருந்தேன்னா, நம்ம நிறைய செய்யறோம், பொல்யூஷன்ற பேர்ல அத்தனை அசுத்தத்தையும் பண்ணிடுறோம்.
ம்.
இயற்கைக்கு ஏதேனும் தீங்கை விளைவித்திருந்தால் என்னை மன்னித்து விடு. இந்த நீரின் இன்றியமையாத தன்மையை உணர்கிறேன். எனக்கு செல்வம் பெருக வேண்டும். என் குடும்பத்திலே மகிழ்ச்சியும் அன்பும் அமைதியும் நிலவ வேண்டும். தமிழில் சொல்லிவிடுங்கள், போதும். உங்களுக்கு என்ன மொழி புரியுதோ, இப்போ இதை பேசுகிறவங்களுக்கு வெவ்வேறு மொழியை சேர்ந்திருந்தால் உங்களுக்கு ஆங்கிலம் புரியும்னா ஆங்கிலத்தில் சொல்லுங்க, நான் தமிழில் சொல்லுவேன்.
ஸோ கும்பம் கலசம் அதெல்லாம் வைக்க முடியாதவங்க ஒரு தண்ணீர் பாட்டில வச்சு மனசால இப்படி வழிபட்டாலே சிறப்பு.
சிறப்பு தான். ஏன்னா அம்மா மகாலட்சுமிக்கு தெரியும், இது நம்ம குழந்தை, இவளால் எல்லா மந்திரத்தையும் சொல்ல இயலாது. மனசார ஒரு ரெண்டு நிமிஷம் அம்மா மகாலட்சுமி எங்க வீட்டிலே செல்வம் பெருக வேண்டும், நன்மை நடக்க வேண்டும், நலம் கிடைக்க வேண்டும். இந்த வரலட்சுமி விரதத்துக்குன்னு ஒரு கதை இருக்கு. இந்த கதையை கேட்கணும்.
ம்
எப்பவுமே இந்த புராண கதைகள்ல ஒரு மாரல் ஆஃப் the story, ஒரு மெசேஜ் இருக்கும். அந்த மெசேஜை நாம உணரணும் என்பதற்காகத்தான் கதைகள் வந்து விடுகின்றன. முதல் கதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாருமதின்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவ தான் வீட்டிலே பெற்றோரை மதிப்பாள், மாமியாரையும் மாமனாரையும் மதிப்பாள். அனுதினமும் தன்னுடைய துணிமணிகளை மடித்து வைத்திருப்பாள். கசங்கி இருக்கக்கூடாது, வீட்டில் கலைஞ்சு இருக்கக்கூடாது. வீட்டு வாசல்ல செருப்பை அழகா அடுக்கி வச்சிருப்பா. வரவங்க கிட்ட நல்லதை பேசுவா. இவ மகத நாட்டிலே வாழ்ந்திருக்கின்றாள். தன்னால் இயன்ற வகையிலே வாயில்லா ஜீவன்களுக்கு நன்மை செய்வாள். வரவங்க போறவங்க கிட்டலாம் மரியாதையா பேசுவா. இதுதான் இவள் செய்த பெரும் தர்மம். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு வாழ்வார்கள். இதுல என்ன புரியணும்னா, கதையில என்ன ட்விஸ்ட் வைக்கிறான், கணவனும் வீட்டு வேலைகளிலே மனைவிக்கு உதவுவார் அப்படின்னு ஒரு லைன் சேர்த்திருக்கான்.
ம்
நம்ம முழு கதையும் படிச்சுட்டு என்னன்னு உடனே மகாலட்சுமி மகிழ்கிறாள். அப்ப எங்க மகாலட்சுமி மகிழ்கிறாள்? கணவன் மனைவிக்கு உதவினால் மகாலட்சுமி அருளுவாள்.
மகிழ்ச்சி அடைவாள்.
உடனே சாருமதியிடம் மகாலட்சுமி மகத தேசத்திலே தோன்றுகிறாள். என்னன்னா, உன் வீட்டிலே ஆண்கள் பெண்களை மதிக்கிறார்கள், முதல் லைன். ரெண்டாவது லைன், நீ வீட்டை தூய்மையாக வைத்திருக்கிறாய்.
ம்
மூன்றாவது லைன், எல்லாரும் அவரவர் அன்புடன் இருக்கிறார்கள். இதெல்லாம் இருப்பதினாலே உனக்கு நான் இன்றைய வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய வரலட்சுமி விரதத்தை சொல்கிறேன் என்கிறார். முதல் லைன் அண்டர்லைன் என்ன பண்ணிட்டா, ஆண்களை பெண்கள் மதிக்கிறார்கள் உன் வீட்டிலே. First moral of the story முடிஞ்சிருச்சு. உடனே வரலட்சுமி அவ அந்த நாளில் விரதம் இருக்கா, சாயங்காலம் கலசம் வச்சு பூஜை பண்ணா நிறைய செல்வம் சேர்ந்தது. இதெல்லாம் ஆன்சிலரி பார்ட்டு. எப்பவுமே ஒரு மகாலட்சுமி இந்த கதைகளில் ஒரு லைன் நம்ம படிக்க தவறுங்கிடுவோம்.
அந்த முதல் கதை முடிகிறது. இரண்டாவது கதை, வீட்டில் செல்வம் பெருகுகிறது. இரண்டாவது கதை அப்படியே ஸ்கிரிப்டை மாத்துறாரு. நம்ம கிருபானந்த வாரியார் பண்ணுவார் இல்லையா, ஒரு ஸ்டோரி லைன் ஓடிட்டு இருக்கோம், அப்படியே அடுத்த ஸ்டோரி லைனுக்கு கொண்டு போவார். அப்போ அதே போல அடுத்த ஸ்டோரி லைன் ஆரம்பிக்கிறார். இவள் வீட்டில் செல்வம் பெருக இவள் நாலு பேருக்கு இதை சொல்றா. அப்படின்னா என்ன, நல்லதை நாலு பேருக்கு பகிர்ந்தால் நமக்கும் நன்மை.
ம்.
அடுத்தது, சௌராஷ்டிர தேசத்திலே ஒரு மன்னன் இருக்கிறான். அவனும் அவன் மனைவியும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவளுக்கு ஒரு மகள் இருக்கிறாள். அவள் பேர் பிரேமானு பேர். இந்த சௌராஷ்டிரா மன்னன் கதையில அவன் பொருளாதாரத்துல ஏற்கனவே வசதியோடு தான் இருக்கான். முதல் கதையில சுமாரான வசதி இருக்கு. ஆனால் கணவன் ம மனைவியை மதிக்கிறான், மாமனார் மாமியாரை மதிக்கிறார், எல்லாம் நல்லா இருக்காங்க. பெண்களை மதிக்கவும் செல்வம் பெருகுகிறது. அப்போ முதல் கதையில என்ன சொல்றாங்க, வரதட்சணை வாங்கக்கூடாது அப்படின்றது முதல் ஸ்கிரிப்டோடைய கதை. அப்போதான் அந்த வீட்டுல செல்வம் பெருகும். பெண்களை மதிக்கணும் அப்படின்னா, பெண்களை மதிக்கணும்னா அங்க போய் ஒரு சாமி சிலையை கும்பிடுறது மட்டுமே மதிக்கிறது கிடையாது. அந்த பெண்கள் அப்படின்னும் பொழுதே நம்ம வீட்டுக்கு வரலட்சுமி, அது வரலட்சுமி கிட்ட நாம வரும்போது மதித்தால்தான் அவள் வருவாள். முதல் கதை. ரெண்டாவது கதை என்னன்னா, இந்த இவன் மன்னன், சௌராஷ்டிர தேசத்து மன்னன். ஒரு நாள் மகாலட்சுமி ஒரு எளிமையான வடிவிலே வயதான தோற்றத்திலே வருகிறாள். அப்படின்னா என்ன, பெரிய பொருளாதாரத்துல இருந்தாலும் வீட்டுக்கு ஒருத்தங்க ஏழ்மையில வந்தா மதிக்க தெரியணும். ரெண்டாவது கதை. ஒரு வயதான கணவன் மனைவியும் வருகிறார்கள், எளிமையான தோற்றத்தில் இருக்கிறார்கள். அவள் சொல்கிறாள், இவ மகாராணி நல்லா சாப்பிட்டுட்டா, நல்லவதான், எல்லாம் நல்லதுதான், வாயில் தாம்பூலம் போட்டிருக்கிறாள். அம்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம், நீ இன்னைக்கு பூஜை பண்ணலையா, செஞ்சுட்டு சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு கேட்குறா. ஏன்னா இவகிட்ட எல்லாம் இருக்கு. இவ வந்தவளை சாப்பிடாம சாப்பிட்டியா பசியோட இருக்கியான்லாம் கேட்கல, நீ எதுக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ற அப்படின்னு சொல்லி அடிச்சு விரட்டிடுறா. அப்போ எங்க குற்றம் வருகிறது அப்படின்னா, மகாலட்சுமி பார்க்கிறாள், பாரு நம்ம போனோம், நம்மளை ஒரு அவமானப்படுத்தி அமிச்சிட்டான்னு. ஆனால் வெளியிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மன்னனின் பெண், ஏம்மா அழுகிறீங்க, வீட்டில் என்னம்மா ஆச்சு அப்படின்னு கருணையோட கேட்கிறா. எல்லாரும் வீட்டில் தப்பு பண்ணாலும் ஒருத்தன் நல்லது பண்ணால் பிரச்சனை தீரும் அப்படின்றத நம்ம உணரணும். இந்த மாதிரி போனேம்மா, அடித்து விரட்டிட்டாங்க, அம்மா மன்னிச்சிருங்க, நான் சாப்பாடு போடுறேன், என்னாச்சு உங்கள் வீட்டில் உங்கள் கணவருக்கு உடல்நிலை முடியலையா அப்படி இப்படின்னு அக்கறையாக நாலு வார்த்தை பேசுகிறா. ரெண்டாவது கதையில் தெரிய வேண்டியது, அடுத்தவருக்கு ஆறுதலாக பேச வேண்டும், எளிமையானவர்களை மதிக்க வேண்டும்னு. உடனே இவ சாப்பிட்டுட்டு நான் உனக்கு ஒரு வழிபாட்டு முறையை சொல்லித் தருகிறேன்னு ஒரு வழிபாட்டு முறையை சொல்லித்தரா. அதுதான் வரலட்சுமி விரதம். உடனே இவள் சரிதாயே அப்படின்னு மதிச்சு அனுப்புறா. அந்த விஷயத்தையும் நோட் பண்ணிக்கிறா. ஒரு ஆள் சாதாரணமா இருக்கானேன்னு சொல்லி அவன் சொல்லுவதை ஏளனப்படுத்தக்கூடாது, அவர்களை மதிக்க வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும் என்பது இரண்டாவது கதை.
உடனே என்ன ஆகுது, கொஞ்ச நாள் கழிச்சு இவளுக்கு நல்ல இடத்துல திருமணம் ஆயிடுது, நல்லா செட்டில் ஆயிடுறா. அம்மா அப்பாவோட செல்வம் குன்றிடுது. ஆப்போசிட் நாட்டு ராஜா வந்து தாக்கிடுறான். உடனே இவ பொண்ணு வீட்டுக்கு போறா. இவ தங்கத்தை எடுத்து தரா. அந்த தங்கத்தை அவ தொட்ட உடனே அம்மா கறி கறியாயிடுது. என்னம்மானோடனே, ஓ நான் தப்பு பண்ணிட்டேன். அவ அம்மா ரியலைஸ் பண்றா.
ம்.
பண்ணிட்டு நான் அந்த தப்பை திருத்திக்க முயற்சி பண்றேன். அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒருத்தி ஏழு மேல வந்தாலே அவளுக்கு நான் மரியாதையோட பேசியிருக்கணும். சரிம்மா நான் உனக்கு இந்த பூஜையை சொல்லித்தரேன். உடனே அவளுக்கும் செல்வம் பெருகுகிறது. முதல் கதையில வரதட்சணை வாங்கக்கூடாது, ஆண்கள் பெண்களை மதிக்க வேண்டும், மரியாதையுடன் நடத்த வேண்டும், அப்போது செல்வம் பெருகும். முதல் ஸ்டோரியோட மாறல். ரெண்டாவது ஸ்டோரியோட மாறல், ஏழை எளியவர்களை மதிக்க வேண்டும், ஒரு நல்ல விஷயத்தை அடுத்தவன் சொன்னா கேட்டுக்கணும், நல்ல வார்த்தை மட்டுமே பேசணும்.
பேசணும். ம்.
ரெண்டாவது ஸ்டோரி முடிஞ்சிருது. மூணாவது ஒன்று, இவளுக்கு செல்வம் பெருக துவங்கிறது. மூணாவது ஸ்டோரி, சித்திரநேமின்னு ஒருத்தி இருக்கா. இந்த சித்திரநேமி என்ன பண்ணுவா, சிவனும் சக்தியும் இது பகடைக்காய்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தா ஊர் விஷயத்துல வம்பு செலுத்துறதுன்னு வாங்களே, ஜலசின்னுவான், பொறாமைன்னுவான். இவங்க ரெண்டு பேரும் யார் தோத்தாங்க யார் ஜெயிச்சாங்கன்னு நடந்துட்டு இருக்கு. சித்திரநேமி சும்மா இல்லாம இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் சொல்றா, அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் சொல்கிறார்.
ம். ம்.
கோள் மூட்டுதல், ஜலசி, எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு ஆஃபீஸில் நடக்கக்கூடிய விஷயங்கள். உடனே பிரச்சனை பெருசாகுது. பார்வதி தேவிக்கு கோபம் வந்து ஒரு சாபத்தை கொடுத்து விடுகிறார். உடல் ஆரோக்கியம் சித்திரநேமிக்கு கெட்டு விடுகிறது. உடனே அந்த பெண், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேங்கம்மா, இனிமேல் நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். உடனே அவளுக்கும் சொல்கிறாள், வரலட்சுமி விரதத்தன்று மகாலட்சுமியின் பெயரை சொல்லிக்கொண்டே இரு, சரியாகிடும். நீங்க வம்பு பேசணும்னா உங்களுக்கு பேசுறதுக்கு டைம் இருக்கணும். இல்லாம நம்ம பாட்டுக்கு வெறும்னா சாமி பெரிய சொல்லிட்டு இருந்தா பேச மாட்டோம், நம்ம அதுல ஃபோக்கஸ் இருக்கும்.
ம்.
சித்திரநேமி இந்த ஊர் வம்பு பேசுற குணம் மாறிடுது. உடனே சித்திரநேமிக்கு அவளோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக சாமி கிட்ட போன உடனே செல்வம் பெறுகிறது. மூணாவது ஸ்டோரியோட மாறல் என்ன, ஊர் வம்பு பேசாத, உன் வேலையை கவனி, நீ உருப்பிட்டுடுவ. மேலோட்டமாக பார்த்தா இதெல்லாம் சாபம் கொடுத்தார், கதை வந்தது அப்படி இப்படின்றது. இந்த கதையில் சொல்லக்கூடிய கருத்துக்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்,
மனுஷங்க எப்படி இருக்கணும், என்ன செய்யக்கூடாது.
கூடாது. அவ்வளோதான் மூணு ஒரு மாரல்ஸ். இதுல இவங்க வாழ்க்கையில் மூன்று பேருமே உயர்ந்து விடுகிறார்கள். வரலட்சுமி விரதத்தன்று இந்த கதையை கேட்க வேண்டும் என்று ஒரு பழக்கமாக வச்சுட்டாங்க. நாம ஸ்கூல்ல எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, நல்லதை கேட்க வேண்டும், நல்லதை பேச வேண்டும், நல்லதை எண்ண வேண்டும். அதை நமக்கு உணர்த்தும் வகையிலே ஒரு கும்பம், அரிசி, மேலே தேங்காய், அதுக்கு மேலே அம்மனின் திருவுருவம். ஏன்னா உலகத்தில் எல்லாவற்றையும் தருவது அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தையும் உண்ணக்கூடிய உணவையும். தேங்காய் போல இருக்கின்றோம், ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லக்கூடிய முக்குணங்களை கடந்தால் உள்ளே ஆன்மா இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய தேங்காய்.
பச் அப்போ இதையெல்லாம் ஒரு உருவகப்படுத்தி ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக என்றும் திருமகளே போற்றி என்றும் எந்தெந்த வகையிலே உங்களுக்கு மந்திரங்கள் தெரியுமோ அதை நீங்களே பாடலாம் அல்லது யூடியூபில் ஒலிக்க வைக்கலாம். ஆனால் எந்த ஒரு காலகட்டத்திலும் அந்த ஒரு பண்டிகை என்றால் அதன் கருத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுக்கெல்லாம் கூட என்கிட்ட வசதி இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்க ஒரு சின்ன குங்குமம் மஞ்சள் பாக்கெட்டை வாங்கி அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு தரலாம். எப்படி தந்தாலும் சரி, வரம் என்று சொன்னாலே, வருகின்ற என்று சொன்னாலே, வரமகாலட்சுமி என்று சொன்னாலே வாழ்க்கையிலே வளம் வந்துவிடும். நாம் வேண்டுவதை விட அதிகமாக தரக்கூடியவள் மகாலட்சுமி. எனினும் அவள் விரும்புவது நாம் நல்லவற்றை பேச வேண்டும், நல்லவற்றை கேட்க வேண்டும், நல்லவற்றை சொல்ல வேண்டும் என்பதுதான். இதை என்றென்றும் நாம் கடைபிடித்தால் அனுதினமும் நமக்கு அனைத்து நன்மைகளும் சேரும். வாழ்க்கையிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் பெரும் பொருள் லாபமும் தன்னால் வந்து சேரும். சிவ சிவா.
ஐயா, அதே மாதிரி வரலட்சுமி விரதம் அன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஈவன் தண்ணி கூட குடிக்காம விரதம் இருப்பாங்க மகாலட்சுமி வழிபாட்டுக்காக. இன்னைக்கு இருக்க கால சூழல்ல எல்லா பெண்களாலையுமே அதை வந்துட்டு ஃபாலோ பண்ண முடியாது.
ஆமா
அப்படி இருக்கவங்க இந்த விரதத்தை எப்படி எளிமையா மேற்கொள்ளலாம்?
ஆமா, ஒரு அற்புதமான கேள்வி. இந்த விரதங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்ட காலகட்டங்கள் என்னும் சொல்லும் பொழுது ஒரு பல்லாயிரம் வருடங்கள் முன்னால் உருவாக்கியிருப்பார்கள். அப்ப இருந்த மனிதர்கள் எல்லாம் நம்மை விட ஆரோக்கியமானவர்கள். காரணம், அப்பொழுது இப்ப இருக்கிறத போல ஒரு பொல்யூஷன் கிடையாது. நாம் இன்னைக்கு இருக்கக்கூடியது இயந்திரத்தனமான வாழ்க்கை. காலையில் எழுந்து மாலை வரை நாம் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறோம். அதிகமான உடற்பயிற்சி செய்யறதுக்கு நேரம் இல்லை, யாரையும் தவறு சொல்ல முடியாது. நாம் சாப்பிடக்கூடிய உணவும் அவ்வளவு ஆரோக்கியமானது கிடையாது. ஒரு முப்பது வயசுக்கு மேலேயே என்னென்ன பிரச்சனை இருக்கணுமோ அத்தனையும் ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்சிருது.
ம்.
இது போன்ற சூழ்நிலையிலே இந்த காலத்துக்கு எது சாத்தியமோ அதைத்தான் சாதனை என்று சொல்ல வேண்டும். நான் சொன்னதைப் போல அந்த விரதம் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உணவுகளில் உங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி தகுந்த ஆலோசனையுடன் சாப்பிடுங்கள். ஒரு தப்பும் கிடையாது. ஏதோ பழ வகைகள், ஏதோ தண்ணீர். ஏன்னா இதை திருமூலப்பெருமான் சொல்லியிருப்பார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு.
உயிர் வளர்.
நம்ம உடம்பை வருத்திக்கிட்டு எந்த ஒரு விரதமும் தேவையில்லை. பூஜையை செய்துவிட்டு இந்த தண்ணீர் பாட்டிலில் இருக்கும் தண்ணீரை பிரசாதமாக அறிந்து விடுங்கள். அன்னை பராசக்தியின் அருளால் நலமே ஏற்படும்.
நன்றி ஐயா.
நன்றி.